அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலாவது சாப்டர் இந்திரநீலம். இந்த சாப்டர்ஸ் எல்லாமும் படித்து ரொம்ப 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 நாள் ஆகுது. டு பி வெரி ஃப்ராங்க், வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைக்கும் நடுவில் இலக்கியம் படிக்கிறதும் ஓடுறதும் எழுதுறதும் ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்குது. படம் தான் நினச்சபடி பார்க்க முடியல. ஓகே, பர்சனல் புலம்பல்கள் வேண்டாம், டக்குன்னு சாப்டருக்குள்ளே போயிடுவோம். ஒட்டு மொத்தமாக இந்த சாப்டர்ஸில் என்ன நடக்குது அப்படிங்கிற என்னுடைய நினைவுப்படி, என்ன அதெல்லாம் படித்தே ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒம்பது ஆலயங்களையும் ருக்மிணி வழிபட போகிறா. அது எனக்கு தெரிஞ்சு போச்சு அறுபத்தி ஒன்றாம் சாப்டர் நினைக்கிறேன். ஸோ அது நடக்கும் பொழுது நாலு ஆலயங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சாப்டரில் கவர் பண்ணுறாரு, மீதி ஐந்து ஆலயங்களை அடுத்த சாப்டரில் கவர் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒன்பதாவது ஆலயம் போகும் பொழுது இன்னும் கிருஷ்ணன் வந்து அவளை தூக்கிட்டு போகிறான். தூக்கிட்டு போய் பின்னாடி துரத்துற சீனு, சே சீனு, அறுபத்தஞ்சு அறுபத்தாறுலலாம் அந்த போர், ஒரு சின்ன போர் நடக்குது, சண்டை நடக்குது. அந்த சண்டை முடிஞ்சு அடுத்த பகுதியாக ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட அறுபத்தேழாவது சாப்டர் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சாப்டர் இந்த அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் கவர் பண்ண போகிறது ஒம்பது ஆலயங்களுடைய விசிட்டு. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் வந்து தூக்கிட்டு போய் ஒரு சின்ன சேசினோட முடியுது அறுபத்தி நாலாம் சாப்டர். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். டு பி வெரி ஃப்ராங்க், நான் இவ் ஏன் இவ்வளோ சாப்டர் கம்பைன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலே எகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறது எனக்கான மீட் நிறையா இல்லை. ஆக்சுவலாக ஒட்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது ஒரு அறுபத்தொன்னில் ஒரு ஒரு லைனோ ரெண்டு லைனோ தான் நோட் பண்ணி வச்சேன். அறுபத்தி ரெண்டில் ஒரு ரெண்டு லைனு, அறுபத்தி மூணில் கொஞ்சம், அறுபத்தி நாலில் கொஞ்சம். I was able to underline only very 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 few things. நான் ஏன் ஏன் ஏன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். திரும்ப திரும்ப நான் சொல்கிற மாதிரி வெண்முரசு ஒவ்வொரு நாளும் படிக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அது மொழி எதுவுமே இல்லைனாலும் மொழிக்காக மட்டுமே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த புறவய உலகம், மொத்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட அதோட மொழிக்காக படிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். பட் ஆனால் literature is not only that, literature is not only that மொழி ஒரு பழக்கப்பட்ட மொழி அப்படிங்கிறதுனாலையும் கூட இருக்கலாம். It's not like ஒவ்வொரு சாப்டர் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக மொழியை வச்சு விளாட்றாரு, ரொம்ப ரொம்ப அழகான வார்த்தைகளும் சொற்கோவைகளும் இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு பழகின நண்பனை, அந்த நண்பன் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு எதாவது கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். Just the company of that friend matters a lot more than what he gives to us, what he or she gives to us, right? வீட்டில் மனைவி இருக்கா, இப்போ மனைவி வந்து ஒவ்வொரு நாளும் அவள்கிட்ட ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படியோ. It's just about the company. அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வெண்முரசை எப்படி பார்க்க ஆரம்பிச்சேன்னா, Venmurasu has become a very close friend to me. ஒவ்வொரு நாளும் சும்மா பேசிகிட்டு இருப்போம் வா அப்படிங்கிற மாதிரி நான் அதோட இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஏதாவது நீ கொடுக்கறதா கொடு, yes I am expecting a lot from you every day, from every chapter, but still if you can't give that's okay. You know the minimum Friendship that we have been maintaining so far for the last like two and half three years, that's more than enough. அந்த ஒரு ஹேபிச்சுவேஷனுக்காக, அந்த ஹேபிச்சுவேஷன் சிக்கிட்டேன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது ஒரு ஸ்வீட் ட்ராப் அப்படின்னு கூட நினைக்கிறேன். இந்த ட்ராப்பில் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த காரணத்துக்காகவே நான் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோ என்னோட லைக் ரொம்ப டிரான்சாக்ஷனலாக ரொம்ப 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 not so big content and meat இல்லைனாலுமே ஒவ்வொரு சாப்டரும் பிடிச்சி தான் படிக்கிறேன். அது எப்படியோ ஈஸியாக படிக்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் மொழி அழகுடனும் இருக்குது. That's the truth. இதுதான் விளக்கம் நினைக்கிறேன், ஏன் என்னால் அதிகமாக எடுத்து அண்டர்லைன் பண்ணி வைக்க முடியல அப்படிங்கிறதுக்கு. ஸோ அப்படியே வரிசையாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தலாம். I think this is also going to be done in like let's say like twenty twenty five மினிட்ஸ்க்குள்ள முடிஞ்சிடும் நினைக்கிறேன் ஹோப்ஃபுல்லி. இளவரசி அறை நீங்கி விட்டார் என கட்டியங்காரன் கட்டியங்காரன் சங்கொலி அறிவித்ததும் எழப்போகும் பறவை தலை தாழ்த்துவது போல முற்றத்தின் மறுமுகப்பில் நின்றிருந்த புரவி வீரர்கள் சற்றே முன்னகர்ந்து அணி கூர்ந்தனர். இது ஒரு சின்ன அனலாஜி எனக்கு பிடிச்சிருந்தது. முற்றத்தின் மறுமுகப்பில் நின்றிருந்த புரவி வீரர்கள் சற்றே முன்னகர்ந்து அணி கூர்ந்தனர், எழப்போகும் பறவை தலை தாழ்த்துவது போல. ஸோ அந்த ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு இமேஜ் அனலாஜி நல்லா இருந்தது. ஆடி முழுமைக்கு சில நாட்களுக்கு முன்னரே மழை நின்று சாரலாகும். அன்னையின் ஆடையின் முந்தானை நூல் பிசிறு போன்றது அச்சாரல் என்பர் சூதர். நான் நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரியான சூதர்கள் சொல்லக்கூடிய பாணர்கள், சூத முக்கியம் சூதர்கள் பாட்டு வழியாகவோ இல்லை சூதர்கள் உபயோகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிறைய கோட்ஸை மட்டுமே எடுத்து தொகுத்து ஒரு புக்காக போடலாம்னு நினைக்கிறேன். அத்தனையும் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். ஒரு பொயட்டிக் எக்ஸாஜரேஷனை, பொயட்டிக் லிபர்ட்டியை எடுத்துக்கிட்டு you know like அவங்களுடைய கற்பனைக்கு ஒரு கற்பனைக்கு எல்லையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான அனலாஜிஸ் அண்ட் மெட்டஃபர்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சூதர்களுடைய ஏன்னா சூதர்கள் சொன்னாங்கன்னு சொல்ல சொல்லப்படக்கூடிய அத்தனை டெக்ஸ்ட்டும் அத்தனை அனலாஜிஸும் எடுத்து தனியாக தொகுக்கணும் வெண்முரசில். It will be a very interesting exercise. இங்கே வரேன், இங்கே வந்து ஒரு சாரல், சாரலை அன்னையின் ஆடையின் முந்தானை நூல் பிசிறு போன்றது அச்சாரல் அப்படிங்கிறது வெரி வெரி யூனிக் கம்பேரிசன் நான் நம்புகிறேன் ஆக்சுவலாக. யா, அதுவும் ரொம்ப ஒரு ஒரு the difference between these two things இருக்குல்ல, முந்தானை நூல் பிசிறு, அதுக்கப்புறம் இந்த சாரல், ஸோ வைட். இந்த க you know like the difference is so huge but still it connects. இந்த மாதிரி இந்த பொயட்டிக் எக்ஸாஜரேஷனில் உள்ள மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, சூதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய இந்த எக்ஸாஜரேஷனில் முக்கியமாக அதில் என்ன முக்கியமான தனித்துவமான விஷயம்னா, ரொம்ப ரொம்ப ஃபாரவே விஷயங்கள் எடுத்து கம்பேர் பண்ணுறது இருக்குல்ல, அதனால அது எக்ஸாஜரேட், பயங்கர எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. So that's the main thing. So as you go very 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 far away, that is it can be இதையும் இதையுமா கம்பேர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் அதுலேயும் எஸ் இதையும் கம்பேர் பண்ணால் if you allow your you know like imagination to கற்பனை five that like that. So imagine like that, right? So அந்த ஒரு விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். ஸோ எக்ஸாஜரேஷனுங்கிறது என்ன இருக்குது, இனி இதோடு இதை கம்பேர் பண்ணக்கூடாது, இது இதுக்கும் ரொம்ப ஹைட் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் அது ஒரு அழகோட ஒருத்தரை புகழ் புகழறதுக்காகவோ இல்லை வந்து ஒரு கவிதையில் அதை போடும்பொழுது எல்லாமே ஆப்டாக உட்காந்துரும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து டக்குன்னு குறைஞ்ச மாதிரி ஆகிடும். It is allowed அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அமிதை இளையவளே, இனியவராக இல்லாத எவரையேனும் தாங்கள் அறிவீர்களா என்றாள். ருக்மிணி திரும்பி புன்னகை செய்து, இல்லை, இவ்வுலகில் நான் காணும் முகங்கள் அனைத்திலும் அழகொன்றை பொழிகிறது. அவற்றின் அகக்குவளைகள் அனைத்திலும் இனிய நறுந்தேன் நிறைந்துள்ளது. சுனை மலரென உடலில் எழுந்தவை அல்லவா முகங்கள், அவற்றில் இனியவை அன்றி எவை இருக்க முடியும் என்றாள். இப்படி ஒரு இடத்த சொல்றாரா? இது வந்து ருக்மியை பார்த்து ருக்மிணி நினைக்கக்கூடிய ஒரு ஃபீலிங். You know like என் அண்ணன் அண்ணன் வந்து you know like அவன் நல்லவன், இவன் வந்து ஏன்னோ ஏதோ புகழ் புகழ் புகழடா. உடனே வந்து இனியவளே, இனியவராக இல்லாதவர் ஏதே எவரையேனும் தங்கள் அறிவீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியை சொல்கிறான். என்ன ட்விஸ்ட்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க ஆலயம், ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஆலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்னைக்குன்னு சில கேரக்டரிஸ்டிக் இருக்குது. அதுவும் படிப்படியாக உயருது. You know பருவம் ப பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய ட்ரைட்ஸ் உள்ள ஒரு அன்னை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தவ நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போய் ஏறி போய் ஏறி போய் ருத்ரன் கூடவே இருக்கக்கூடிய அன்னை, அதுக்கப்புறம் பயங்கர கோரமாக நாக்கெல்லாம் தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிற அன்னை, அப்படி ஒவ்வொரு ஆலயத்துலையும் இருக்கக்கூடிய அந்த அன்னையோடைய ட்ரைட்ஸ் வச்சு இவளுடைய உணர்வுகளும் மாறுது. இந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா, ருக்மி வந்து பேசும்பொழுது இந்த இடத்துல ரொம்ப அண்ணனை பற்றி ரொம்ப நல்லதாக ஃபீல் பண்ணுறான். I also thought that Rukmini இப்போ கூடிய இருக்கக்கூடிய மனநிலை, அந்த டிரான்ஸ்ஃபர் நிலை எல்லாமே இனிமையாக, இனிப்பு மட்டும்தான் சாப்பிட்றா, நல்ல உடைகளை மட்டும்தான் அணிகிறா, you know full and full like in listen, she is listening to music, whether என்ன she is going to be with Ilayathavan or not, that doesn't matter. I am in the state, I want enjoy the state, you know I live in the present அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கக்கூடிய அவங்க எல்லாருக்குமே சுற்றி இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாகவும் எல்லாம் கனிவாகவும் அழகாகவும் தான் தெரியும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவள் பேச நினச்ச ருக்மிணி. அவள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயங்கள் மாறி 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 போகும்பொழுது அவளுடைய உணர்வுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும் பொழுது ருக்மியை பற்றி ரொம்ப தவறாகவும் பேசுகிற பெண், தவறானா லைக் ரொம்ப எகெயின்ஸ்டாகவும் பேசுகிறா. So sudden shift in emotions as she visits each and every ஆலயம் இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான டிரான்சிஷன் நினைக்கிறேன் நான் இந்த ஹோல் சாப்டர்ஸில் சிக்ஸ்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும். அன்னையின் எரிபீடத்து சாம்பலை மலருடன் பெற்று நெற்றியில் அணிந்து திரும்புகையில் தேர் அகலாக அதில் அவள் சுடராக எழுந்தாடுவதாக அமிதை எண்ணினாள். இது ஒரு அழகான ஒரு you know like இமேஜாக எனக்கு பட்டுச்சு ஆக்சுவலி. தேர் அகலாக அவள் அதில் அவள் சுடராக எழுந்தாடுவதாக அமிதை எண்ணினாள். ஸோ இதெல்லாம் தான் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி டூ sixty த்ரீலாம் இந்த இடத்துல இந்த மாதிரி சில சில இடங்கள்ல சில இமேஜஸை ஒரு இமேஜ் அனலாஜியோட கேப்சர் பண்ணுறது, கம்பேர் கம்பேர் பண்ணுறது, ஒரு சின்ன You know like சின்ன சின்ன நுவான்ஸ் டீட்டெயில் எடுத்தும் அதை ரொம்ப ஏஸ்தட்டிக் பியூட்டியை ஏற்றி சொல்லக்கூடிய டெக்ஸ்ட் இருக்குல்ல, அதெல்லாம் தான் ஓரளவுக்காக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்ரேச்சர் குவாலிட்டி உள்ள டெக்ஸ்ட் நான் நம்புகிறேன் இந்த சாப்டர்ஸில். பட் அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய டிரான்சாக்ஷன், இங்கே போனாங்க, இங்கே நீங்கள் நின்னாங்க, வந்தாங்க. ஓகே, ஆலயத்துடைய வடிவமைப்பு, ஆலயம் எப்படி கட்டப்பட்டிருக்கு, இதெல்லாம் முக்கியம்தான். But somehow I feel that like you know ஒரு ஃபிக்ஷனுக்குள்ளே அவ்வளோ details, yes, we are getting transported into that you know like particular physical space by imagining that because of all this like very very nuanced and uh, de- you know details, right? That I understand. But is it really necessary தெரில. இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக சொல்லியிருக்கலாமோ, இவ்வளோ சொல்லாமல் குறை குறைத்து நான் குறைத்துன்னு கூட இல்லை, ஒரு ஒரு பேராகிராஃப் இருக்கிறத ரொம்ப ஷார்ட்டாக அழகாக அந்த ஆலயத்துடைய ஃபிசிக்கல் ஸ்பேஸை, இந்த புற உலகை இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக கம்மியான சென்டென்ஸாக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. Why it is important why it is important என்னன்னா, ஓகே, அந்த ஸ்ட்ரக்சர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களே, how does it add more emotion to the you know like readers அப்படின்னு தான் எனக்கு புரியல. எஸ், ஒரு சீன் பற்றி, ஒரு மிகப்பெரிய ஒரு சீன் நடக்க போகுது, ஒரு களம் நடக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், பாண்டவர்கள் வந்து ஒளிஞ்சு வந்து உட்காந்துருப்பாங்கல்ல, you know இது நடக்கிறப்போ, திரௌபதியோட சுயம்பரம் நடக்கிறப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒளிஞ்சு வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த ஃபுல் ஸ்பேஸை பற்றி கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு சாப்டர் எடுத்து சொல்லியிருப்பார். யார் யார் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க, அங்கே இருக்கிற தூண்கள், அங்கே இருக்கிற செட்டப் எல்லாத்தையும் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். That's very important is what I feel. அவ்வளோ புற உலக டிஸ்கிரிப்ஷன் அந்த சாப்டர்ஸ்க்கு தேவைப்பட்டது. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம் why it is so important to explain all the புற உலகு இன் so much detail அப்படிங்கிறது, ரைட்? யார் எங்கே உட்காடுறாங்க, என்ன முறைப்படி இருக்குது, you know like என்ன வாசிக்கிறாங்க, எப்படி ஸ்டார்ட் ஆகுது அந்த சடங்கு, எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கும். That is important there. But is it like really important even to spend like you know paragraph or two you know to explain about the ஆலய புற உலகு? I don't know. Somehow again and again that's why I feel இந்த சாப்டரில் இதுதான் சொல்ல போகிறோம், ஸோ இது இன்னும் கொஞ்சம் நீட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு எழுத்து தான் இருக்கோ அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ஒரு கிரிட்டிசிசம் இருக்குது எனக்கு பர்சனலி. ஏன்னா it is it is it is என்ன சொல்கிறது, ஒரு ஆரம்பத்தில் படிக்கும்போது இந்த சாப்டரில் என்ன கவர் பண்ண போகிறாச்சே அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். It's going to completely talk about only this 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 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப டிசைன்டாக இருக்கும் பொழுது இது ஒரு நேச்சுரல் ஃப்ரீ ஃப்ளோ ரைட்டிங்காக, இது உண்மையிலே வந்து ஒரு அவர் ஒரு உச்சத்துக்கு சென்று எழுதின எழுத்தா, இல்லை வெறும் இதெல்லாம் தான் இந்த சாப்டரில் கண்டென்ட்டு, இதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு பதினோரு பேஜ் பன்னெண்டு பேஜ் வர மாதிரி இந்த சாப்டரில் ஃபுல்லாக கவர் பண்ணணும், you know just to spill out like all the details wherever it is necessary to fill the pages அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் ரூடாகவே இந்த கொஞ்சம் ஹார்ஷாகவே இந்த கிரிட்டிசிசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இது நிறைய வெண்முரசு சாப்டர்ஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால சொல்கிறேன். I don't know why there is a need to, I mean, if my hypothesis is true, if my assumption is true, if whatever I'm saying makes sense, why that is, why that has gone into J's mind அப்படின்னு எனக்கு புரியல ஆக்சுவலாக.
அன்னையின் இருபீடத்தை, இது ஏன் முக்கியம்னு சொல்லிடுறேன், ஏன்னா இவ்வளோ பெரிய ஹார்ஷ் கிரிட்டிசிசம் வச்சுட்டு ஏன் இதை மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல. ஸோ ஏன் இப்போ எல்லாமே முட்டு கொடுக்கலாம், அதெல்லாம் உனக்கு தெரியாது, புற உலகம் முக்கியம், இது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட் தெரியுமா, ஒரு வரலாறு தெரிஞ்சிருக்கணும், அந்த ஒரு இது தெரிஞ்சு கஷ்டம் தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சிருக்கணும், வரலாம். என்னை பொறுத்தவரைக்கும் அடிப்படை வாசகனாக ஒரு கதை சொல்லப்படுதுன்னா அது எந்த அளவுக்கு புற உலகு டிஸ்கிரைப் பண்ணுறதுனால ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுது, எந்த அளவுக்கு இமேஜினேஷனில் கரெக்டாக போய் உட்காருது, எந்த அளவுக்கு உள்ளே இறங்குது, how how does it create an impact. I am a big fan of reading some, நான் இதுவரை பார்த்திரவே பார்த்திராத உலகத்து மனிதர்களையும் கதா மாந்தர்களையும் அவர் பார்த்திரவே பார்த்திராத ஒரு நிலத்தையும் பற்றி முழுசாக ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ்க்கு புற உலக டிஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். எஸ்பெஷலி இந்த recent years. You know like அப்படி you know like in fa in fact like பீமனுடைய இந்த இடும்பியை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், இந்த இடும்ப குலத்தை பற்றி சொல்ல என்ன சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், கடோகச்சனை பற்றி சொன்ன விஷயங்களாகட்டும், அத்தனையுமே லைக் புது நிலங்கள் தாவி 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 போவாங்களே, பாண்டு மாதிரி என்ன குந்திலாம், எல்லா இடத்துலையுமே இந்த புற உலகை பற்றி அங்கே இருக்கிற மலைகளையும் சுனைகளையும் அதுக்கப்புறம் இன்னும் காட்டு பகுதிகளை பற்றி அவ்வளோ டீட்டெயில்டான டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி படித்தேன். ஓ பட் எங்கெங்கன்னா தேவையில்லையோ அது தேவையில்லைன்னு தான் சொல்லி ஆகணும். So that's the you know main point. அன்னையின் எரிபீடத்து சாம்பலை மலருடன் பெற்று நெற்றியில் அணிந்த திரும்பையில் தேர் அகலாக அதான் முடிச்சாச்சு. இரும்பு கதாயுதங்கள் அவர் விழாவில் எழுந்த இரு சிறகுகள் என சுழன்ற தலைகளை நுரை குமிழிகள் என உடைத்து உடைந்து சிதறச் செய்தன. சில கணங்களில் அவரது வெண்பளிங்கு உடல் குருதி வழிய அக்கணம் பிறந்த குழந்தை என்றாயிற்று. இது உள்ள வந்துட்டாங்க. இது என்னன்னா அமிதையோட கண்கள்லயே கண்கள், இது பாயிண்ட் ஆஃப் வியூல தான் எல்லாமே சொல்லப்படுது. அவளுடைய கோணத்திலே தான் எல்லாமே சொல்லப்படுது. என்னது அந்த கிருஷ்ணன் இறங்குறது, பலராமன் இறங்குறது, ஒட்டுமொத்த ஏன்னோ லைக் ஒம்பது ஆலயங்கள் முடிவில் அவங்க வந்து கடத்துகிற சீன் இருக்குல்ல, அந்த தட்டிட்டு போகிற சீன் இருக்குல்ல, தள்ளிட்டு போகிற சீன் வச்சுக்கலாம். ஓகே, ரொம்ப டிகிரேட் பண்ணக்கூடாது. சரி, ஓகேயா. ஸோ தோ அந்த தூக்கிட்டு போகிற சீன் இருக்குல்ல, அந்த தூக்கிட்டு போகிற சீன் எதுக்கு அமிதை பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சுருக்காரு? ஏன்னா இல்லை, ஏன்னா இதுதான் ஒரு அன்கன்வென்ஷனலான ஒரு ஸ்டோரி டெல்லிங் அபவுட் மகாபாரதமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். விதைங்கிற ஒரு கேரக்டர்லாம் யாரை போய் கேட்டிருந்தாலும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஹைப்போதஸ் ஆர் அசம்ஷன் என்ன, எனக்கு தெரிஞ்சு ருக்மிணி வழியாக சொல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அமிதை வழியாக சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு you know like ஒரு வாசகனாகவே இது இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கு நினைக்கிறேன். அங்கே சுற்றி இருக்கிற நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் வெளி நின்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டேரெக்டாக ருக்மிணி பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்கலாமே அப்படின்னா அது இன்னும் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஸ்டோரி டெல்லிங் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். So there is a comfort in you know explaining the character through an observer of the main incidents. And இங்கே முடியுது அமைதியோட விஷயங்கள். எனக்கு என்னென்னா இவ்வளோ ஒரு one sided affection, unconditional affection இருக்குல்ல அமிதைக்கு ருக்மிணி மேலே, ருக்மிணிக்கும் அப்படி இருக்கலாமே, இருந்திருக்கலாமே. இன்ஃபேக்ட் அது இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில.
இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு எனக்கு. பாமாவோட விஷயத்துலையும் இப்படி தான் இருந்தது. ஓகே, மகதி இருந்தா, அப்புறம் அம்மகாரி பேர் வந்து போச்சியா. ஸோ இந்த மாதிரி செவிலி அன்னைகள், அங்கே செவிலி அன்னை தான் ரொம்ப க்ளோஸ் அவளுக்கு. ஸோ மகதி தான் கூடவே இருப்பா. ஸோ இங்கே அமிதை இந்த ஒன் சைடட் அஃபெக்ஷன் ஃப்ரம் செவிலி அன்னை டு the மகள், ரைட், அது மட்டும் தான் இருக்குது. The opposite, the வைசி வருஷா அவ்வளோவா நடக்கிறதே இல்லை. Is it the case? ஒரு காதலில் you know like ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு ஊபர் மென்ஷை லவ் பண்ணக்கூடிய ஒரு ஊபர் மென்ஷ் மேலே பித்தா இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்பா அம்மா எதுவுமே கண்ணில் தெரியாதா அப்படிங்கிற ஒரு இது. அதுவும் even after that is okay, அவங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறமும் அவங்கெல்லாம் வந்து நினைவில் வரவே மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இருக்குது. அந்த மேபி அது காதல் கொடுத்த ஒரு மயக்கமாக கூட இருக்கலாம். You know they can completely forget about everything அப்படி தான் சொல்லப்படுது. டிரான்ஸ்டேட் you know அவளை ஈஸியாக எல்லாராலையும் அடைய முடியாத ஒரு பித்து மணலை, அந்த பித்து மணலைக்கு போனவங்களுக்கு எவ்வளோ நம்ம மேலே அன்பை கொட்டுறவங்களா இருந்தாலும் அவங்கள நம்ம விளக்கி வச்சு அவங்க இருக்காங்களா இல்லையாங்கிறது கூட நம்மளுக்கு ஒரு கன்சர்ன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தானே அது அப்படிங்கிற மாதிரியான சில சில பல கேள்விகள் இருக்குது எனக்கு. ஸோ அது காதல் படுத்தும் பாடம் தான் நினைக்கிறேன் இல்லையா? அது காதல்னு அவ்வளோ ஈஸியாக கொச்சையாக சொல்லிட முடியாதுன்னு நினைக்கிறேன், ரைட்? ஒரு current day modern definition of love இல்லை அது. இன்னும் ஹமிதைக்கோ சாரி ருக்மிணிக்கோ பாமாக்கோ வரக்கூடிய அந்த இளையாதன் மேல் வரக்கூடிய அந்த ஒரு மையல் வந்து it's not just a simple love அப்படின்னு போட முடியாது. It's something extraordinary அப்படின்னு தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இங்கே இந்த அழகான ஒரு என்னோட லைக் உள்ளே வராங்க, உள்ளே வந்து போர் நடக்குது, சின்னதாக சண்டை நடக்குது, சண்டை எடுத்துட்டு சண்டை முடிஞ்சு அதுக்கப்புறம் தூக்கிட்டு போகிறான். அப்புறம் தான் ருக்மி வரான். ருக்மி வந்து பலராமன் விட்டு கொடுக்குறான், சரி போ நான் பொழைச்சி போ விட்றேன் அப்படின்னு சொல்கிறான். பின்னாடி துரத்துறாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி துரத்தி துரத்தி சிசுபாலன் வந்து சேர்ந்துக்கிறான். That's a big story, அதை அடுத்தடுத்த சாப்டர்ஸில் பார்ப்போம். பட் ஆனால் இங்கே அவரது வெண்பளிங்கு உடல் குருதி வழிய அக்கணம் பிறந்த குழந்தை என்றாயிற்று. ச கதாயுதத்தை சிறகு மாதிரி அப்படின்னு சொல்கிற அந்த அனலாஜி ஆகட்டும், அது உடனே ஒரு இனிஷிய ஒரு ஒரு உருவகம் ஒன்று இருக்குல்ல, வெண்பளிங்கு உடல் குருதி வழிய அக்கணம் பிறந்த குழந்தை என்ற ஒரு இமேஜ், என்னோட ஒரு உருவகம் இருக்குல்ல, ஒரு ஒரு படிம உருவகம் வைக்கணும். வெண்பளிங்கு உடல் குருதி வழிய அக்கணம் பிறந்த குழந்தை என்றாயிற்று. அவரோட உடலை பார்க்கும் பொழுது அவ்வளோ உடல் வெள்ளையா இருக்கக்கூடிய பலராமர் அவ்வளோ ரத்தம் வழிய வழிய அக்கணம் பிறந்த குழந்தையாயிற்று அப்படி அவருடைய வெண்பளிங்கு உடல் அப்படிங்கிறது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. பின்பு அவள் கையில் வந்தது கனி, முளை சப்பி அவள் களி தீர்த்தது, உடல் உருகி அவளுக்கு ஊட்டுகையில் பெண்ணென்றானது எதற்கென அறிந்தாள். பின் அவளுடன் இருந்தாள், அவளென்றாகி வாழ்ந்து அக்கணம் வரை வந்தமைந்தாள். மீண்டும் குழவியாகி சிறுமியாகி கன்னியாகி காதலாகி அன்னையுமாகி நின்றாள். அக்கணம் பெருந்தனிமையென வானும் வானும் மண்ணும் மானுடைச் சூழும் இக்கணத்தை ஏன் படைத்தது புடவிக்கொண்டு பகடையாடும் பிரம்மம்.
இது ஒரு பியூட்டிஃபுல்லான லைன். எகெயின் இங்கே தான் வெண்முரசோட யூனிக்னஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். Again based on my assumption, அமிதைங்கிற ஒரு கேரக்டர்லாம் யாருமே வேறு எந்த மகாபாரதத்தை சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அமிதைங்கிற ஒரு கேரக்டரை உருவாக்கி, ஒரு செவிலினியை உருவாக்கி, வழியாக இந்த ஒட்டுமொத்த காட்சியும் தன்னுடைய ருக்மிணி தன்னை விட்டு பிரிகிற அந்த கணம் இருக்குல்ல, இதுக்கு மேலே அவ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இதுக்கு ரொம்ப ஒரு ஒரு சர்ரியலிஸ்டிக்காக சில சீன்ஸ்லாம் வருது இந்த சாப்டரோட முடிவில். அமிதை தான் இழந்த ஒரு ஆண் குழந்தை எதிரில் வர்றாப்புல, அந்த குழந்தை you know like டேரெக்டாக ஹெவனுக்கு அந்த அமிதையை கூட்டிட்டு போகிறாப்புல ஒரு சின்ன ஒரு கற்பனை, ஒரு சர்ரியலான ஒரு சீன்லாம் வருது. ஆனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப முக்கியம் பார்த்து பட்டது. அந்த பிரிஞ்சு போகிற அந்த கணம் இருக்குல்ல, அங்கேருந்து ஒன்றுமே வரல. Still she feels you know like for இது நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் ஒருத்தர் மேலே நம்ம யார் மேலேயாவது ரொம்ப அன்கண்டிஷனல் லவ் கொடுக்குறோம்னா அந்த லவ் வரணுங்கிற இதுவே கிடையாது, ஏன்னா லைக் அவசியமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ரைட்? இது வந்து ருக்மிணி இளையாதவன் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த மையல், அந்த ஒரு பித்து மனநிலையக்கு ஒரு படி கீழே இருக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா அமிதை கிட்டத்தட்ட ருக்மிணிக்கு இளையாதவன் மேலே உள்ள பித்து மாதிரி அமிதைக்கு ருக்மிணி மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசம், அன்பு, வளர்ந்ததுனாலே கூட இருக்கிறதுனாலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு எல்லையற்ற அன்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ருக்மிணி போன அப்புறமும் எப்படி ருக்மிணி வந்து இளையாதவன் இல்லைன்னாலும் நான் இந்த ஒரு அழகான ஒரு மைண்ட் செட்டில் ஒரு நிறைவாக இருப்பேன் அப்படின்னு இருக்கால, அந்த மாதிரி இருக்கு இல்லை இந்த உணர்வு. அமிதை ருக்மிணி மேலே வச்சிருக்க உணர்வு ஏதோ ஒரு டிராஸ்டிக் உடையுது. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரப்போ சத்யஜித் ரேயோட அபராஜிதோ அப்பு ட்ரைலாஜியோட செகண்ட் பார்ட் தான் ஞாபகம் வருது. அதில் கூடவே இருப்பான் அப்பு, அம்மா கூடவே இருப்பான். அப்பா சின்ன வயசுலேயே போயிடுவார், கூடவே இருப்பான். அவன் காலேஜுக்கு போயிட்டு வரும்பொழுதுலாம் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க, எப்படா வருவான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. You know like எனக்கு அந்த சீன்ல ஞாபகம் வந்தது ஆக்சுவலாக. ஸோ அங்கே அமிதையோட ஒரு உணர்வு டக்குன்னு ரொம்ப கனமாக இருந்தது ஆக்சுவலாக. So I felt the you know weight ஆக்சுவலாக இந்த லைனை படிக்கும் பொழுது. ஒட்டு மொத்தமாக அவளுடைய பொதுவாக கிளீஷேவாக சொல்லணும்னா பெண் என்பவள் you know like ஒரு குழவியாகி சிறுமியாகி கன்னியாகி காதலா காதலியாகி அன்னையும் ஆகி நின்றாள் அப்படிங்கிற டிரான்சிஷன், அந்த ஒட்டுமொத்த டிரான்சிஷன் அந்த கணத்தில் அவளுக்கு நினைவு வருது இல்லை. So that tell something you know like அவளுக்கு ருக்மிணி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ருக்மிணி இல்லைன்னா ருக்மிணி நினச்சிட்டே நான் இருப்பேங்கிற மாதிரியான ஒரு உணர்வு இல்லை. ருக்மிணி தான் அவளுக்கு முக்கியம். Once she goes she is like devastated, gone. இனிமேல் நான் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான். At at the same time Rukmini has to go somewhere some time and she is going in the hands of like you know really good place அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நிறைவும் அந்த இன்னும் அந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு வந்து அந்த சரியலிஸ்டிக் எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த சரியலிஸ்டிக் எக்ஸ்பிளைன் ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. It's like as if like you know directly magical realism மட்டும் transporting to heaven டேரெக்டாக. அதுவும் சின்ன வயசில் தான் இழந்த ஒரு குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாய் நின்று திடீர்னு வந்து அம்மா போகலாமா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருந்தது. மைந்தா நீ என்றாள் அமிதை. என்னை அறிய மாட்டாயா என்று அவன் கேட்டான். அக்குரலை எத்தனை முறை முன் முன்பு கேட்டிருப்பாள். அவனா? அன்னையே, உன் வயிற்றில் பிறந்தேன், பின் அவள் உடலில் அமைந்து உன் முளையுண்டேன். அவள் கண்கள் நிறைந்து வழிந்தன. நெஞ்சை பற்றி கொண்டு நீயா மைந்தா நீயா என்றாள்.
ஸோ சித் சித்திதாத்ரி அப்படிங்கிறது தான் கடைசி டெம்பிள், இந்த நைன்த் டெம்பிள். அங்கே போகிறப்ப தான் ஆண் பெண் இரு உருவங்களும் you know ரெண்டு ஜெண்டர்ஸுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு கோயில். இங்கே சம்பவம் லைக் என்ன, ருக்மிணி வழியாக நான் வந்தேன், ஒரு பையன் ஒரு பொண்ணுக்குள்ள ஒரு பொண்ணுடைய உடலில் போயிட்டு தான் இழந்த குழந்தை தான் ருக்மிணி அப்படிங்கிற அளவுக்கு அவ பிலீவ் பண்ணுற ஒரு பொயட்டிக்கான ஒரு லைன் மாதிரி எனக்கு தோணுச்சு இந்த லைனு. உருளும் இரு கதைகளை சினம் கொண்ட சினம் கொண்ட கழுகுச் சிறகென தன்னை சூழ பறக்க விட்டு புறவி மேல் அவனை காத்தபடி தொடர்ந்தார் பலராமர். ஹா பேசிக்கலி அதான், ரெண்டு கதையை வந்து கழுகுச் சிறகென தன்னை சூழ பறக்க விட்டு புறவி மேல் அவனை காத்தபடி தொடர்ந்தார் பலராமர் அப்படிங்கிற எகைன் அதே அனலாஜி தான் போன சாப்டர்லேயும் வந்தது. ஸோ how he uses கதாயுதம் as a சிறகு அப்படிங்கிறது தான். இரண்டாவது படகு வந்து மணலில் உரசியது. அஞ்சிய எறும்புகள் புற்று புகுவது போல அங்கிருந்த புறவிகளும் வீரர்களும் படகுகளும் ஏறி கொண்டதும் கிளம்புக என கூவியபடி சிசுபாலன் அமரத்திற்கு ஓடி நின்று கைவீசினான். இது ஒரு அழகான ஒரு ஓமை நினைக்கிறேன். அஞ்சிய எறும்புகள் புற்று புகுவது போல அங்கிருந்த புறவிகளும் வீரர்களும் படகுகளும் ஏறிக்கொண்டது அப்படிங்கிறதுக்குள்ள அத்தனை பேரும் அதான் பேசிக்கலி ருக்மி வந்து he lost the war. அவனால் தனியாக சமாளிக்க முடியல. பலராமர் வந்து உயிர் பிச்சை கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட் டைமு, ஒழுங்காக ஓடி போயிருன்ட்டு. சிசுபாலன்ட்ட அழுதுகிட்டே ருக்மி வந்து சொல்லும் பொழுது சிசுபாலன் இவனுக்கு எங்கேயும் போயிருக்க முடியாது, போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளப்பிக்கிட்டு ஏன்னா லைக் வரதை தாண்டி போகிறானுங்க. ஒரு சின்ன காட்டுக்குள்ள சேஸ் நடக்குது, ரைட்? அந்த இடம் தான் சொல்லப்படுது. அவள் அவன் கை அவள் வயிற்றை சுற்றி உந்திச் சுழியில் சுட்டு விரல் அழுந்தி சற்றே சுழிக்க அவள் கைகள் நடுக்கத்துடன் அதை பற்றி உடல் திமிர், என்ன இது, வீரர்கள் சூழ்ந்திருக்கும் புறவியின் மேலே என்றாள் என்றாள். அவன் புறவி முதுகும் உரிய முறையில் மஞ்சமாக முடியும் என்றான். அவள் யாதவரே இது முறையல்ல என்று திமிரினாள். காமத்தில் முறையென்று ஒன்றுண்டா என்றான் இளையாதவன். எதற்கும் முறையென்று ஒன்றுண்டு என்று பயின்ற அரச குலத்தவள் நான் என்றாள். மீறுவதெப்படி என்று என்னிடம் கற்றுக்கொள் என்றான் இளையாதவன். இதோட நெக்ஸ்ட் பரம் படிச்சிடணும். நமக்கு இரு நாழிகை நேரம் இருக்கிறது. இப்புறவி மேல் ஒரு இனிய வாழ்க்கை நிகழ்ந்து கணவன்றாக போதிய காலம் உள்ளது என்றான். ஐயோ என்ன இது, என்ன சொல்கிறாய் இளையோனே? நீ விளையாட்டு ஓயாத சிறுவன் என்று சூதர் சொல்லில் அறிந்தேன். சித்தம் பழகாத பேதை என்று அறிந்திருக்கவில்லை என்றாள். பேதை என்பவன் பெருங்களியாட்டில் இருப்பவன் என்றான். இந்த இது நான் எதிர்பார்க்கல. இதெல்லாம் தான் ஒரு காட்லி நேச்சரை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வர சாப்டர்ஸில் கூட ரொம்ப விளாட்டாக பேசிப்பாங்க பலராமர் இளையதானும். எல்லாரும் வந்துட்டு இருக்கானுங்க பின்னாடி. சிசுபாலன் வந்து ருக்மியை தட்டி கொடுத்து, மச்சான் கவலைப்படாத மச்சான், வா மச்சான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த படைங்க எடுத்துக்கிட்டு பின்னாடி துரத்துறான். இங்கே நூறு பேர் தான் இருக்கானுங்க யாதவர்களில். நடுவில் என்ன நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லப்படுதுன்னா, இந்த ஒட்டுமொத்த போர் டீட்டெயில்ஸ் நிறைய ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்படுது. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படிக்க. எவன் எவனை வெட்டினா, எப்படி வெட்டினா, புறவிகள்லாம் எப்படி புறவிகள் வித்தியாச வித்தியாசமாக செத்து போகிறதே வந்து எகைன் ஒரு தொகுப்பாக போடலாம்னு நினைக்கிறேன். வெண்முரசில் எப்படியெல்லாம் புறவிகள் வந்து விதவிதமாக சாவுது, ஏன்னோ அதை மாதிரி. ஸோ இப்படிலாம் நடக்கும்போது ஒட்டுமொத்த யாதவ கூட்டங்கள், அந்த you know soldiers எல்லாமே எல்லாருமே ஒரு பயங்கரமாக செத்து போகிறாங்க. கவுண்டே பார்த்தோம்னா நூறு கீழே தான் இருக்குது யாதவர்களில், you know at some point. But they're coming with a large படை, வித் அ லார்ஜ் ஃபோர்ஸ். பின்னாடி அவ்வளோ பேர் வரும்பொழுதும் ஒரு ரெண்டு நாழிகை நேரம் இருக்கு நம்மளுக்கு, வா கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையோட முதுகு கூட மஞ்சமாக ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் சொல்கிறப்போ ரெண்டு விதமாக ஆச்சு. Immediately the you know like ஒரு ட்ரெய்லர் என் மைண்டுக்கு வந்தது, சூப்பர் டீலக்ஸ் ட்ரெய்லர். அதாவது மேலே பாம்பு கீழே புலி, கீழே புலி, you know like ஆனால் அங்கேருந்து வர தேனை வந்து நக்கிறதுக்காக நாக்கை நீட்டி சுவைக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த உணர்வு விஜய் சேதுபதியோட வாய்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது எனக்கு இந்த லைன்லாம் படிக்கிறப்போ. ஓகே, ரெண்டு நாள் நேரம் இருக்குது, இதுக்குள்ளே நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு லைஃப்பை வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ ஒரு இக்கட்டான டயத்துலையும் சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, கான் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இளையாதவன் இல்லை, அது இல்லை. He is very confident. Balaraman is also very confident. அப்பாடி ஒரு தகுந்த போர் நம்மளுக்கு வந்திருக்கு, இவ்வளோ பேர் அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட் தான் இருக்கானுங்க. ஓவர் அச்சீவர்ஸாக ஓவர் பர்ஃபார்மன்ஸாக தான் திங்க் பண்ணுறாங்க அவனுங்க. ஆனாலுமே எனக்கு வந்து வேற மாதிரி ஒரு டோட்டலி ஆப்போசிட்ஸ் நிறைய போய் யோசிக்க தோணுச்சு. ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம சூழ்ந்துட்டாங்க, நம்ம கான், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வாழ்க்கையில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து தேனை சுவைக்கிற என்ன விஷயமா தான் எனக்கு பட்டுது ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் நோட் பண்ணி வச்சேன். படிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இப்படி ஒரு சீன் வரும்பொழுது யோசிச்சு பார்க்கும்பொழுது you know it's it's a ரொம்ப ஒரு கமர்ஷியல் ஹீரோக்கு ஏன்னோ ஒருத்தன் நூறு பேர் அடிச்சு தூக்குற மாதிரி, அப்படி தானே நம்ம எல்லா கமர்ஷியல் படங்களையும் மசாலா படங்களையும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சாயலும் வந்தது. அதே நேரத்தில் இது வேற ஏதோ ஒரு பெரிய விஷயம் பேசுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. ஒரே நேரத்தில் ரொம்ப சீப்பாகவும் ஒரு டெக்ஸ்ட் நினைக்க முடியும், அதே நேரத்தில் ரொம்ப உயர்வாகவும் அந்த டெக்ஸ்ட் நினைக்க முடியும் அப்படின்னா அது இந்த மாதிரி டெக்ஸ்ட்னால மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். So this are all the reactions from my side. இதெல்லாம் எக்ஸாக்டாக பொருந்தி போகணும், இதெல்லாம் எக்ஸாக்ட்லி ரொம்ப இன்டலெக்சுவலான ரீடிங்ஸ் இன்டர்பிரிட்டேஷன் நான் சொல்ல மாட்டேன். But these are true honest reactions from my side இந்த மாதிரி டெக்ஸ்ட் படிக்கும்போது.